ஒரே கூட்டம் அல்லது இன்னைக்கு தெரிஞ்சிடும் மைக்கேல் உங்க பேர் எல்லாம் ஜீவ புஸ்தகத்துல இருக்காங்க

நீ எல்லாருக்கும் முன்பாகவும் நீ உபவாச இருந்த நீ மனுஷ பார்வைக்கு ஜபம் பண்ண உன்னால உள்ள போக முடியாது என்ன சொல்றீங்க அப்ப நான் உள்ள போக முடியாதா நான் எங்க போறது நான் உப்பு உபவாசம் அங்க என்ன சட்டியில உப்பு இல்லையா நீ வா பேரு ஏன் பேரு நல்ல முத்து நான் ஊருக்கு நல்லது பண்ணியிருக்கேன் ஆண்டருக்கு நிறைய கொடுத்திருக்கேன் திருப்பி திருப்பி ஆண்டு

ச த இப்பா நன்ற்றி உள்ளபா பesserhaveயர்�ற Capital rainingநgiving காபரித்ologie expense டப்பாத்து இன்று செய்தல்லும் கத tall Vernா நா அமுட美味andan் ம constantsTell Critica ச cane நான் தetah scholarly Thinking 이어ம் பஅaniuச으면 நிடைக் பேசுவேன் flows equally படứng கோடாடியில வேற பாஷ ஐயோ இவ்வளவுதான் உள்ள விட்டுறாதீங்க பார்லகும் ரெண்டாயிரம் சரி என் பேர் இல்லைன்னா கூட பரவாயில்ல என் எதிர் வீட்டுக்காரி பங்கஜம் அவ பேர் இருக்கா அதை பார்த்து சொல்லுங்க அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு என் பேர் இல்லைன்னா கூட பரவாயில்ல அவ பேர் இல்லைல்ல அது போதும் நரகத்துக்கு வாடி உன் வாயை கிழிச்சிடுறேன்

என்னோட பேரு பிரியா நான் எதுக்கு இங்க வந்திருக்கேன் இங்க என்ன நடக்குது ஹே பிரசி இங்க என்ன பண்ற நீ யாரு இவங்கலாம் அத நாங்க சொல்றோம் இவங்க பேச வேண்டிய காலத்துல பேசல இப்ப நினைச்சாலும் பேச முடியாது பிளஸ் அறுவடை காலத்தில் மௌனமா இருந்தால் ரச்சிப்பு வராது நீங்க ரச்சிக்கப்படாததுனால உங்களால பரல போக முடியாது ஏசுவா பிளஸ் நீ கிறிஸ்டியன் தானே ஏசுவை பத்தி ஒரு வாட்டி கூட நீ சொல்லவே இல்லை தான் இங்க நான் இருக்கேன்

போக முடியாது நான் பண்ண தப்ப பண்ணிடாதீங்க சுவிசேஷம் நம்ம மேல விழுந்த கடமை அது நம்ம தெரிஞ்சிக்கலன்னா நமக்கு ஐயோ ஆண்டவரை பத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுங்க உங்க சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிடுங்க உங்க கூட வேலை செய்யறவங்க கிட்ட சொல்லிடுங்க